நெருப்புக்கோழியானது பறவை இனங்களிலேயே மிகவும் பெரிய மற்றும் அதிக எடை கொண்டவையாம். உலகில் சுமார் 20 லட்சம் நெருப்பு கோழிகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளனவாம். நெருப்புக்கோழி நீண்ட கழுத்து மற்றும் நீண்ட கால்களை கொண்டது. அவற்றின் ஆயுட்காலம் அதிகபட்சமாக 45 ஆண்டுகளாம். நெருப்புக்கோழி பறவையாக இருந்தாலும் அதனால் பறக்க முடியாதாம். நெருப்பு கோழிகளால் பறக்க முடியாவிட்டாலும் அதனால் மிகவும் வேகமாக ஓட முடியும். உலகிலேயே மிகவும் வேகமாக ஓடக்கூடிய பறவை நெருப்பு கோழிகள் தானாம். ஆண் நெருப்பு கோழிகள் 2 மீட்டர் முதல் 2.8 மீட்டர் நீளமும், பெண் நெருப்பு கோழிகள் 1.7 மீட்டர் முதல் 2 மீட்டர் நீளமும் இருக்குமாம். பெரும்பாலும் இவை குழுக்களாக தான் வாழ்கின்றனவாம். நெருப்பு கோழியின் எடையானது 63 கிலோ முதல் 143 கிலோ வரை இருக்குமாம். ஆண் நெருப்பு கோழி கருப்பு நிறத்திலும் பெண் நெருப்பு கோழி பழுப்பு நிறத்திலும் இருக்கும். நெருப்பு கோழிகளின் கால்களில் 2 விரல்கள் இருக்குமாம். அதில் ஒரு விரலில் மட்டுமே வலிமையான நகம் இருக்குமாம். நெருப்பு கோழிகள் பழங்கள், கொட்டைகள், பூச்சிகள் ஆகியவற்றை மிகவும் விரும்பி சாப்பிடுமாம். அதே நேரம் நெருப்பு கோழிகள் தண்ணீர் குடிப்பதில்லையாம். அதற்கு காரணம் அவை உண்ணும் உணவின் மூலமாகவே அவற்றுக்கு தேவையான நீர் கிடைத்து விடுமாம். பெண் நெருப்பு கோழிகள் ஒரு சமயத்தில் 11 முட்டைகள் வரை இடுமாம். ஆப்பிரிக்கா, கென்யா, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் நெருப்பு கோழிகளுக்கான ஓட்டப்பந்தயமும் சவாரி போட்டியும் நடைபெறுகிறது. பழைய ஈஜிப்ட் நாட்டில் நெருப்பு கோழிகள் சரட்டு வண்டிகளை இழுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டனவாம். டைனோசர் காலத்திலிருந்தே காணப்படும் நெருப்பு கோழிகள் இன்று வரையிலும் நம்முடன் இருப்பது அதிசயம்தானே. குதிரைகள் கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்காம். குதிரைகள் மனிதர்களுக்கு சவாரி செய்யவும் பொருட்களை சுமந்து செல்லவும் உதவுகிறது. அரசர்கள் காலத்தில் குதிரை படை என்று தனி பிரிவு இருந்தது. அந்த அளவிற்கு குதிரைகள் மனித வாழ்வில் முக்கிய பங்காக இருந்தனவாம். குதிரைகளின் ஆயுட்காலம் பொதுவாக 25 முதல் 30 ஆண்டுகளாம். அதேபோல் குதிரைகள் மணிக்கு 71 கிலோமீட்டர் வேகம் வரை ஓடும் திறன் கொண்டதாம். குதிரைகள் பெரும்பாலும் நின்று கொண்டுதான் தூங்குமாம். நள்ளிரவில் மட்டும் படுத்து உறங்குமாம். மேலும் இளம் குதிரைகள் பெரும்பாலும் 3 மணி நேரம் வரை நின்று கொண்டு தூங்குமாம்.
குதிரையின் குட்டிகள் பிறந்த உடனே எழுந்து ஓடும் அளவிற்கு சக்தியை கொண்டுள்ளனவாம். குதிரைகள் தாவர உணவுகளையே அதிகம் விரும்பி உண்ணுமாம். மேலும் ஆப்பிள், பீன்ஸ், பட்டாணி போன்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளையும் விரும்பி உண்ணுமாம். அதற்கு ஏற்றாற்போல் அவற்றின் பற்களின் வரிசை அமைப்பு இருக்குமாம். ஆண் குதிரைகளுக்கு 40 பற்களும் பெண் குதிரைகளுக்கு 36 பற்களும் இருக்குமாம். குதிரைகளின் வயதை அதனுடைய பற்களை கொண்டு கணக்கிட முடியுமாம். குதிரைகள் கூட்டமாக வாழும் முறையை கொண்டுள்ளது. காடுகளில் உள்ள குதிரைகள் கூட்டமாக சுற்றித் திரிவதை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். அதேபோல் தனியாக இருக்கும் குதிரைகள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறதாம். குதிரைகள் மோனோகுலர் பார்வையை கொண்டுள்ளது. இதன் மூலம் அவை ஆபத்தை விரைவாக உணர்ந்து தப்புகின்றனவாம். குதிரைகள் தொலை தூரத்தில் உள்ள பொருட்களை எளிதாக கண்டறியுமாம். அதே நேரம் 1 மீட்டருக்கு குறைவான தூரத்தில் உள்ள பொருட்களை அடையாளம் காண்பது மிகவும் சிரமமாக இருக்குமாம். குதிரைகள் இந்தியாவில் பெருமளவு பயன்பாட்டில் இல்லை என்றாலும் அமெரிக்கா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளில் இன்னும் அதிக அளவு பயன்பாட்டில் உள்ளதாம்.
பறவை இனங்களிலேயே அதிக புத்தி கூர்மை கொண்ட பறவை கிளிகள் தானா. கிளியோட சராசரி ஆயுட்காலம் 40லிருந்து 50 ஆண்டுகளாம். உலகில் 400க்கும் மேற்பட்ட கிளி இனங்கள் பல வண்ணங்களில் இருக்குதாம். அதுல 5 வண்ணங்களை கொண்ட பஞ்சவர்ண கிளிதான் அனைவரையும் எளிதில் கவரக்கூடியது. கிளிகள் 10 கிராம் முதல் 4 கிலோ வரையிலான எடையிலும் 8 சென்டிமீட்டர் முதல் 1 மீட்டர் வரையிலான அளவுகளிலும் காணப்படுது. கிளிகள் உலகின் அனைத்து வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல கண்டங்களிலும் காணப்படுது. கிளிகளுக்கு கேட்கும் சக்தி அதிகமா. கிளி ஓர் ஆண்டுக்கு ஒரு முட்டை மட்டுமே இடும். கிளிகள் மட்டுமே தங்கள் கால்களால உண்ணும் திறனை கொண்ட பறவைகள். மனிதர்கள் எப்படி கைகளால சாப்பிடுறாங்களோ அதே போலவே உணவுப் பொருட்களை காலால எடுத்து சாப்பிடுகின்றன. கிளிகள் மனிதர்களைப் போலவே ஒலி எழுப்ப வல்லவை. பயிற்சி அளித்தா சில வார்த்தைகளையும் உச்சரிக்கும். ஒரு ஆப்பிரிக்க சாம்பல் கிளி 100 வார்த்தைகளுக்கு மேல பேசக்கூடியதாம்.
அழகிய பறவை இனங்களிலேயே மயில்களும் ஒன்றாம். மயில்கள் இந்தியா நாட்டின் தேசிய பறவை மட்டுமல்லாது மியன்மார், காங்கோ நாட்டிற்கும் தேசிய பறவையாக உள்ளது. மயில்கள் உலகத்திலேயே மிக பெரிய பறவைகளில் ஒன்றாம். அவை சுமார் 90 முதல் 130 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. மயில்களின் எடை 4 முதல் 6 கிலோ வரை இருக்குமாம்.
மேலும் ஆண் மயிலுக்கு மட்டுமே அழகிய தோகைகள் உண்டு. மயில்களின் ஆயுட்காலம் சராசரியாக 20லிருந்து 30 ஆண்டுகளாம். மயில்கள் மணிக்கு 17 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியதாம். மேலும் 19 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் கூடியதாம். ஆனால் அவற்றுக்கு தண்ணீரில் நீந்த தெரியாதாம். அதிக ஒலி எழுப்பும் பறவைகளில் மயில்களும் ஒன்றாம். அவை மழைக்காலங்களில்தான் அதிகமாக ஒலி எழுப்புமாம். மேலும் மயில்கள் 11 விதமான ஒலிகளை எழுப்பக்கூடும் திறனுடைய பறவையாம். பெண் மயிலானது அதிகபட்சம் 9 முட்டைகள் வரை இடுமாம். மேலும் அவை 28 நாட்கள் வரை அடைக்காக்குமாம். முட்டையிலிருந்து வெளிவந்த மயில் குஞ்சுகள் வெறும் 2 மணி நேரத்திலேயே நடக்க பழகிக் கொள்ளுமாம். மேலும் 9 நாட்களில் பறக்கவும் கற்றுக்கொள்ளுமாம். மயில்களில் வெள்ளை நிற மயில்களும் உண்டாம். அவை மரபணு குறைபாடு காரணங்களாலேயே வெள்ளை நிறத்தில் காணப்படுகின்றனவாம். மயில்கள் தாவரங்கள், பூக்கள், விதைகள், சிறிய வகையான பாம்புகள் மற்றும் எலிகளை உட்கொள்ளுமாம். மயில்கள் அடர்ந்த காடுகளில் வாழ்வதில்லையாம். அவை குறைந்த மரங்கள் கொண்ட நிலப்பரப்பில்தான் வாழுமாம். மயில்கள் வயல்களில் உள்ள எலிகளை பிடித்து உண்பதால் விவசாயிகளுக்கு நண்பனாகவும் உள்ளதாம். மயில்களின் இறகுக்காகவும் இறைச்சிக்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் அழிந்து கொண்டே வருகின்றதாம். இயற்கையின் படைப்பில் உருவான இவ்வளவு அழகான மயில்களை பாதுகாப்பது நமது கடமைதானே.
எறும்புகளின் தனித்துவமான திறன்களைக் கண்டு ஆச்சரியமடைய தயாரா? விண்வெளியில் உயிர் வாழ்வது முதல் தங்கள் மூளையை மீண்டும் வளர்ப்பது வரை இந்த சிறிய உயிரினங்கள் நம்மை தொடர்ந்து வியக்க வைக்கின்றன. எறும்புகளைப் பற்றிய மேலும் 8 ஆச்சரியமான உண்மைகளுக்குள் மூழ்கத் தயாராகுவோம். 1. எறும்புகள் அவற்றின் ஆண்டனாக்களால் வாசனையை அடைகின்றன. எறும்புகளின் ஆண்டனாக்கள் உணவைக் கண்டறியவும் காலனி உறுப்பினர்களை அடையாளம் காணவும் இரசாயன சமிக்ஞைகள் மூலம் ஆபத்தை உணரவும் உதவும் சூப்பர் சென்சிட்டிவ் மூக்குகள் போல செயல்படுகின்றன. 2. எறும்புகளால் விண்வெளியில் வாழ முடியும். 2014ஆம் ஆண்டில் நாசா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு எறும்புகளை மைக்ரோகிராவிட்டியில் ஒத்துழைக்கும் சிக்கலை தீர்க்கும் ஆய்வுக்கு அனுப்பியது. அவை எடையற்ற சூழலுக்கு விரைவாகத் தழுவின. 3. எறும்புகள் அடிமைகளாகவோ அல்லது அடிமை எஜமானர்களாகவோ இருக்க முடியும்.
பாலியர்கஸ் எறும்புகள் போன்ற சில இனங்கள் அருகிலுள்ள காலனிகளை தாக்கி லார்வாக்களை திருடி அவற்றை தங்கள் காலனியில் வேலையாட்களாக வளர்க்கின்றன. இந்த அடிமை எறும்புகள் காலனியை தங்களுடையது போல் கவனித்துக் கொள்கின்றன. 4. சில எறும்புகள் தங்கள் மூளையை சுருக்கி மீண்டும் வளர்க்க முடியும். இந்திய ஜம்பிங் எறும்புகள் ராணிகளாக மாறும்போது அவற்றின் மூளையை 20% சுருக்கி தேவையானபோது அவற்றை சாதாரண வேலையாட் அளவுக்கு வளர்க்க முடியும். 5. சறுக்கக்கூடிய எறும்புகள் உள்ளன. சில மழைக்காடு எறும்புகள் தரையில் விழுவதற்கு பதிலாக மரத்தடியை நோக்கி மீண்டும் சறுக்கி விழுவதை கட்டுப்படுத்த முடியும். 6. எறும்புகள் கூட்டை காக்கும் சிறிய வீரர்களை கொண்டிருக்கின்றன. சில இனங்கள் படையெடுப்பாளர்களிடமிருந்து காலனியை பாதுகாக்க பெரிய தலைகள் மற்றும் சக்தி வாய்ந்த தாடைகளுடன் சிறப்பு படைவீரர் எறும்புகளை கொண்டிருக்கின்றன. 7. எறும்புகள் நீருக்கடியில் மணிக்கணக்கில் உயிர் வாழும். சில இனங்கள் அவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்தை நிறுத்தி இடைநிறுத்தப்பட்ட அனிமேஷன் நிலைக்குச் செல்லலாம். இதன் மூலம் அவை சில மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட வெள்ளத்தில் உயிர் வாழ அனுமதிக்கின்றது. 8. எறும்புகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. அண்டார்டிகாவைத் தவிர எறும்புகள் ஏறக்குறைய அனைத்து கண்டங்களையும் கைப்பற்றியிருந்தாலும் கடுமையான குளிரின் காரணமாக அண்டார்டிகாவில் காலனிகளை நிறுவ முடியவில்லை.
யானை பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி விலங்கு. யானைகள் நிலத்தில் வாழும் விலங்குகள் அனைத்திலும் மிக பெரியவையாம். அவற்றின் எடை 4 டன் முதல் 7 டன் வரை இருக்குமாம். யானையின் மூளை மிகவும் பெரியவையாம். அது 5 கிலோகிராமுக்கு மேல் இருக்குமாம். யானைகள் நாள் ஒன்றுக்கு சுமார் 150 முதல் 250 கிலோ வரை உணவு சாப்பிடுமாம். யானைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகையை சேர்ந்த 2 இனங்கள் மட்டுமே இப்போது இருக்கின்றனவாம். யானைகள் மற்ற விலங்குகளை காட்டிலும் அதிக நாட்கள் வாழும் விலங்கு இனமாம். யானைகளின் சராசரி ஆயுட்காலம் 40 முதல் 70 ஆண்டுகளாம். பொதுவாக யானைகள் குடும்பமாகவும் கூட்டமாகவும் வாழும் உயிரினமாம். அவை மிகவும் பெரியதாகவும் வலிமையாகவும் இருப்பதால் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றனவாம். ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட உருவத்தில் பெரியதாகவும் பெரிய காதுகளை கொண்டவையாகவும் இருக்கின்றன. மேலும் யானையின் பெரிய உடலை தாங்குவதற்கும் ஏற்ப இவை வலிமையான கால்களை கொண்டுள்ளன.
ஆப்பிரிக்கா யானைகளில் ஆண் பெண் இரண்டுக்கும் தந்தங்கள் இருக்குமாம். ஆனால் ஆசியா பெண் யானைகளில் தந்தம் அரிதாகவே காணப்படுமாம். யானையின் தும்பிக்கை வலிமையான தசை நார்களை கொண்டிருக்கும். அதனை பயன்படுத்தி உணவு உண்ணவும், தண்ணீர் குடிக்கவும், பெரிய மரங்கள் மற்றும் கனமான பொருட்களை தூக்கவும் முடியுமாம். யானைகள் பொதுவாக சேற்றையோ அல்லது மண்ணையோ உடல் முழுவதும் பூசிக்கொள்ளுமாம். அவ்வாறு செய்வதால் யானையின் தோலானது சூரிய வெப்பத்திலிருந்தும் கதிர்வீச்சிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள உதவுமாம். யானைகளால் தண்ணீரில் நன்கு நீந்தவும் மலைகள் ஏறவும் முடியுமாம். ஆனால் இவற்றால் குதிக்க முடியாதாம். காடுகள் உருவாக்கத்தில் யானைகள் மிக முக்கிய பங்கு கொள்கின்றன. அவற்றின் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கப்படுகின்றன. மனிதர்களின் தேவைக்காக காடுகளை அழிப்பதாலும் தண்டங்களுக்காக வேட்டையாடப்படுவதாலும் யானைகளின் இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம். என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.